இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சைனா உலகத்தோட அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அளவுக்கு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடா சைனாவை பின்தள்ளி இந்தியா முதலிடத்துல வந்துருச்சு. இந்த அளவுக்கு அதிகமான மக்கள் தொகை இருந்தாலும் இவங்க எல்லார்கிட்டையும் இருக்க பணம் சொத்துக்களை விட அதிகமா இந்தியால இருக்க ஒரு சிறிய சமூகத்துக்கிட்ட தான் இருக்கு. அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பார்சிகள். இந்த பார்சி இன மக்கள் தான் பல துறைகளுடைய முதலாளிகளாகவும் தொழிலதிபர்களாகவும் இருக்காங்க. எப்படி இந்த அளவுக்கு வசதிகளும் சொத்துக்களும் பார்சி இன மக்களுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு முதல்ல பார்சி இன மக்கள் யாருன்னு பார்ப்போம். இவங்க இந்திய நாட்டை சேர்ந்த மக்கள் கிடையாது. ஈரான்ல இருந்து அகதிகளா இந்தியாவுக்கு குடியேறிய இந்த பார்சி இன மக்கள் அப்ப இருந்த இந்திய மன்னர்கள் கிட்ட அனுமதி கேட்டு இந்தியாவிலே தங்குறாங்க. ஆரம்பத்துல விவசாயம் மட்டும் செஞ்சு சாதாரண மக்களா வாழ்ந்த பார்சிகள் ஆங்கிலேயருடைய காலத்துல தான் பணக்கார மக்களா மாறுறாங்க. இதுக்கான காரணம் பிரிட்டிஷர்ஸ் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுல இருக்க பெரும்பான்மை மக்களை ஆட்சி பண்றதுக்கு குறைந்த மக்கள் தொகை கொண்ட இனத்தை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படிதான் பிரிட்டிஷர்ஸ் இந்த பார்சி இன மக்களை தேர்ந்தெடுத்து முக்கியமான அதிகார பொறுப்புகளை தராங்க. என்னதான் ஆங்கிலேயருடைய காலத்துல பணக்காரர்களா மாறினாலும் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்கா இன்னைக்கு வரைக்கும் இந்த பார்சி இன மக்கள் இருக்காங்க.